அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே புனிதமான துஆக்கள் கபூலாகக்கூடிய ஒரு வியாழக்கிழமையில இருக்கோம். அது மட்டுமல்ல, நமக்கு இன்று ரபியுல் அவல் பிறை பனிரெண்டு தொடங்கவிருக்கு. இன்று மக்ரிபுக்கு நமக்கு பிறை பன்னெண்டு தொடங்கவிருக்கு. அந்த நாளை நம்ம எல்லோருமே எப்பவும் போல சாதாரணமாக கழிக்காம நம்ம ரொம்ப ரொம்ப சிறப்பாக இந்த நாளை நம்ம கொண்டாடணும். இந்த நாளை அமல்களை கொண்டு நம்ம அலங்கரிக்கணும். ஏன்னா இந்த உலகம் தோன்றுவதற்கு காரணமாக இருந்த உத்தம நபி நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த தினம். இந்த தினத்தில் நபி மீது அதிகமாக நம்ம எல்லோருமே செலவாத்து ஓதக்கூடியவங்களா நம்ம இருக்கணும். நம்முடைய நபியை பற்றி நம்மள பலருக்குமே தெரியாது. அவங்களுடைய குணம் என்ன, அவங்களுடைய இரக்கம் என்ன அப்படின்னு நம்மள பலருக்கும் தெரியாது. அவங்க தான் இந்த உலகத்தில் அல்லாஹ் தாலா படைத்து வைத்திருக்கக்கூடிய படைப்புகள்லையே மிகவும் இரக்கமானவங்க, மிகவும் அன்பானவங்க, மிகவும் அறிவானவங்க, ஆற்றலுடையவங்க. நமது ரசூல்லாவினுடைய கருணையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ரெண்டு சின்ன சம்பவங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது ஒரு முறை ரசூல்லாவை பார்க்கறதுக்கு ஒரு வயது முதிர்ந்த ஒரு நபர் வெளியூரில் இருந்து நபியை பார்க்கறதுக்கு வீட்டுக்கு வர்றாங்க. அப்போது நபி இல்லை அப்படின்னு சொல்லி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்லிடுறாங்க. அவங்க கொண்டு வந்த ஒரு பைய இதை வந்து ரசூல்லா கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதியவர் வந்து கிளம்பி போயிடுறாங்க. போயிட்டு அவர் ஒரு சந்தையில் ஒரு வியாபாரியாக இருக்காங்க. அந்த சந்தையில் போயிட்டு அவர் விற்பனை செஞ்சிட்ருக்காங்க. நபி அவங்க வீட்டுக்கு வர்றாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஜாகிர் அப்படிங்கிற ஒரு வயது முதிர்ந்த ஒருத்தர் வந்தார், இந்த பையன் உங்ககிட்ட கொடுக்க சொல்லி சொன்னார் அப்படின்னு சொல்லும்போது நபி அவங்க அப்போ தான் வீட்டுக்கு வர்றாங்க. அவங்களுடைய அந்த செருப்பை கலட்டிட்டு உள்ளே போகிறாங்க. திரும்பவும் வந்து அந்த செருப்பை போட்டுட்டு அந்த இடத்த விட்டு போகிறாங்க. அந்த வயதான சஹாபியை தேடி இவங்க எங்கெங்கேயோ தேடி பார்க்குறாங்க. இப்பெல்லாம் இருக்கிற மாதிரியான வண்டி வசதிகள் அப்போது கிடையாது. நடந்தே போவாங்க. ஒன்று குதிரை பயணம் அல்லது நடந்து தான் போகணும். இப்படி அவங்க நடந்து ரொம்ப தூரம் போயிட்டு அவங்கள தேடி பார்க்குறாங்க, எங்கேயுமே கிடையாது. இன்னொரு தகவல் வருது, இந்த மாதிரி ஜாகிர் வந்துட்டு சந்தையில் பொருட்களை விற்பனை செஞ்சிட்ருக்காரு அப்படின்னு சொல்லும்போது ரசூல்லா அந்த இடத்த தேடி போய் இந்த சஹாபியை பார்த்து கட்டி தழுவி முத்தமிட்டு தன்னுடைய சந்தோஷத்தை தெரிவிச்சாங்களாம். இந்த மாதிரி எந்த அரசர் பண்ண முடியும்? எந்த நாட்டு தலைவர் இந்த மாதிரி பண்ண முடியும்? ஆனால் இந்த உலகத்திற்கே தலைவர் யார் அப்படின்னா நம்முடைய ரசூல்லா தான். அதாவது நம்மளை தேடி ஒருத்தவங்க வந்தாங்களே, அதுவும் வயசானவங்க வந்துட்டு நம்மளை பார்க்க முடியாம ஏமாந்து போறாங்க அப்படிங்கிற ஒரு இரக்கம் இருக்கு இல்லையா, அதை ரசூல்லா ரொம்ப தூரம் நடக்க வச்சிருக்கு. அவங்க களைப்பாகி போற அளவுக்கு நடந்து போய் அந்த முதியவரை சந்திச்சு அந்த முதியவரினுடைய நோக்கத்தை வெற்றி பெற வைக்கிறாங்க. அவர் எதை நாடி வந்தாரு? ரசூல்லாவினுடைய முகத்தை பார்க்கணும்னு வந்தார். இது போலதான் அன்றைக்கு இருக்கக்கூடிய சஹாபாக்கள் எல்லாருமே ரொம்ப தூரம் பிரயாணம் செஞ்சு களைப்பாகி ஆனா ரசூல்லாவினுடைய முகத்தை பார்க்கணும் அப்படின்னு தினசரி ஏராளமானவங்க வருவாங்களாம். அதுல இந்த ஒரு முதியவரும் இடம் பெற்றிருக்காங்க. சுபஹானல்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு அன்பு பாருங்க. ரசூல்லாவினுடைய அன்பை அளவிடவே முடியாது. அதனாலதான் ரசூல்லா நம்ம எல்லோருக்காகவும் ஒரு துவாவை அல்லாஹ்விடத்துல வச்சிருக்காங்க. கண்டிப்பாக அதை மறுமையில கேட்பாங்க. அல்லாஹாலா இப்போ நம்ம மீது இரக்கமானவனா இருக்கிறான். ஆனாலும் இந்த உலகத்துல நம்ம எல்லா படைப்புகளுக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு பாசம், அன்பு, கருணை, ரஹ்மத் இதெல்லாமே ஒரு மடங்கு தான். மிச்சம் தொண்ணூற்றி ஒன்பது அன்பையும் பாசத்தையும் அல்லாஹாலா மறுமைக்காக தான் வச்சிருக்கான். ஆனா அப்படிப்பட்டவனே மறுமையில மிக கோபமானவனா இருப்பானா. அப்போ ரசூல்லாவை தவிர வேற யாருமே அல்லாஹ்விடத்துல பேசவே முடியாதாம். ஆதம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்பட எல்லா மக்களும் போய் கெஞ்சுவாங்களாம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கிட்ட, தந்தையே நீங்க எனக்காக அல்லாஹ்விடத்துல நீங்க துஆ செய்யுங்க அப்படிங்கும்போது எனக்கு அந்த வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்களாம். எனக்கு அந்த சக்தி கிடையாது, நீங்க இன்னொருத்தரை போய் கேளுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படிதான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய சந்ததிகள், இதே மாதிரி தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய சந்ததிகள், இப்படியே மாறி மாறி எல்லா நபிமார்களும் சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை, இது எங்களால் முடியாது, நீங்க முஹம்மதிடம் போயிருங்க, முஹம்மதால மட்டும்தான் அல்லாஹ்விடத்துல பேச முடியும், உங்களுக்கு சிபாரிசு செய்ய முடியும் அப்படின்னு எல்லா நபிமார்களும் ஒதுக்குவாங்க. அப்போ நம்ம எல்லாருக்காகவுமே, இதுவரை இந்த பூமியில வாழ்ந்தவங்க, இனி வாழ போறவங்க எல்லாருக்காகவும் தனித்தனியாக நம்முடைய ரசூல்லா அல்லாஹ்விடத்துல மன்றாடுவாங்க அப்படின்னா அவங்க எப்படிப்பட்ட இரக்கமானவங்களா இருக்க முடியும்? இன்னும் நமது ரசூல்லாவை தவிர எந்த நபியும் அந்த நேரத்தில் நமக்காக பேச முடியாது. ஏன்னா அவங்கவுங்க வாழ்க்கையில் அவங்கவுங்களுக்கு தேவையானதை அல்லாஹ்விடத்துல இருந்து அவங்க ஏற்கனவே அவங்க வந்து வாங்கிக்கிட்டாங்க, அவங்களுடைய துவாவை பெற்றுக்கொண்டுட்டாங்க. ஆனால் ரசூல்லா அவங்களுக்கென இதுவரை கேட்டதில்லை, நமக்காக மறுமைக்காக அவங்களுடைய துவாவை ஒத்தி வச்சிருக்காங்க. அவங்களுடைய குடும்பத்தினர் எவ்வளவோ கஷ்டப்பட்டாங்க, தன்னுடைய பேரர்கள் கஷ்டப்படும் போது கூட ரசூல்லா துவா கேட்கல அல்லாஹ்விடத்துல. அதாவது ஒவ்வொரு நபிமார்களுக்கும் குறிப்பிட்ட ஒரு துவாவை கேட்கும்படி அல்லாஹ் வச்சிருப்பான், அவங்களுக்கு அதை கொடுத்துருவான், அதோடு அவங்களுக்கு முடிஞ்சு போயிடும். ஆனால் நம்முடைய ரசூல்லாவுக்கு கொடுக்கப்பட்ட அந்த துவா மறுமையில நமக்காக வச்சிருக்காங்க அப்படின்னா ரசூல்லா எவ்வளவு இரக்கமானவங்களா இருக்க முடியும். சுபஹானல்லாஹ். அப்படிப்பட்ட ரசூலுக்காக நம்ம இப்போ என்ன செய்ய முடியும்? இப்போ அவங்க இல்லை, நம்ம பார்க்கவும் முடியாது, நம்மளோட அன்பை அவங்களுக்கு தெரிவிக்கவும் முடியாது. நமக்கு இப்போ என்ன செய்ய முடியும்? இலகுவாக என்ன செய்ய முடியும் அப்படின்னா கண்டிப்பாக செலவாத்தை மட்டும்தான் நம்ம ஓத முடியும். அது மட்டும்தான் இப்போ நமக்கு செய்ய முடியக்கூடிய ஒரே அமல். ஆனால் இந்த ஒரு அமல் இம்மையிலும் நமக்கு பலனை கொடுக்கும், மறுமையிலும் பலனை கொடுக்கும். இந்த உலகத்தில் நம்ம கேட்கக்கூடிய அனைத்தையுமே நம்முடைய காலடியில் கொண்டு வந்து தரும். யார் செலவாத்தை ஓத தொடங்குறாங்களோ, அவங்களுடைய நாவு சொல்ல தொடங்குதோ, அவங்களுடைய தலையெழுத்து மாறப்போகுது. அதோடு சேர்த்து மறுமையில இந்த ஒரு அமல் உங்களுக்கு சொர்க்கத்தை பெற்றுத்தரும். நபி அவர்கள் முதலாக உங்களுக்கு தான் சிபாரிசு பண்ணுவாங்க. எனவே பெரிய அளவில் லக் அடிக்கணும், அதிர்ஷ்டம் பிறக்கணும், யோகம் அடிக்கணும் அப்படின்னா செலவாத்தை ஓத தொடங்குங்க. ஏன்னா நீங்கள் செலவாத்தை ஒரு முறை எந்த செலவாத்தை ஓதனாலும் சரி, அல்லாஹ் ஒரு வானவரை படைக்கிறான். எப்படி உங்களுடைய செலவாத்தை கொண்டு ஒரு வானவரை படைக்கிறான். அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, அவங்களுடைய ரெக்கை ஒரு கிழக்கிலும் ஒரு ரெக்கை மேற்கிலும் இருக்குமா. அப்படிப்பட்ட ஒரு வானவரை படைச்சு அவங்க கடல்ல போய் மூழ்கி எந்திரிப்பாங்களாம். எந்திரிச்சு தன்னுடைய ரெக்கைகளை உதறுவாங்களாம். அதிலிருந்து வரக்கூடிய விழக்கூடிய அந்த தண்ணீர் துளிகள் இருக்கு இல்லையா, அந்த அளவு அவங்க நமக்காக அல்லாஹ்விடத்துல துஆ செய்வாங்களாம். நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுதான். எத்தனை தண்ணீர் துளிகள் விழுதோ அவ்வளவு பாவங்கள் மன்னிக்கப்படுதான். அவ்வளவு துஆக்கள் நமக்காக செய்கிறாங்களாம். அவங்க எப்போ வரைக்கும் செய்கிறாங்க? நம்ம மரணம் முடிந்து மறுமை நாள் வரைக்கும் நமக்காக துஆ செய்கிறாங்க. அப்படின்னா இந்த செலவாத்தை நம்ம எந்த அளவு பற்றி பிடிக்கணும். இன்றைக்கு நம்ம ஏராளமான செலவாத்துக்கள் இந்த மாதம் முழுக்க நம்ம பார்த்துட்டு வர்றோம். இன்ஷா அல்லாஹ் மேலும் தொடர்ந்து பார்க்கலாம். அவ்வளவு செலவாத்துக்கள் இருக்குது. இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது மிக முக்கியமான ஒரு செலவாத். ஆனால் இது செலவாத் அப்படின்னே பல நபர்களுக்கு தெரியாமல் இருக்குது. ஆனால் இது ரொம்ப ரொம்ப அற்புதமானது. இது என்னுடைய வாழ்க்கையில் நான் ஓதன ஆரம்பித்ததுலேருந்து சுபஹானல்லாஹ் என்னுடைய வாழ்க்கையில் நிறைய நல்ல நிகழ்வுகள். எனக்கு இது ஓதுறதுக்கே ரொம்ப ஆசையாக இருக்கும், ரொம்ப ஆர்வமாக இருக்கும், எப்படா ஓதலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த அளவு எனக்கு ஒரு மன நிறைவு கொடுக்கக்கூடிய ஒரு அமல் அப்படின்னா அது இதுதான். அது என்ன அப்படின்னா ரசூல்லாவினுடைய பெயர்களை உச்சரிக்கிறது. இதிலிருந்து நீங்கள் ஏதாவது ஒரு பெயரை உச்சரித்தாலே போதும். முஹம்மத், அஹம்மத் அப்படின்னு ரெண்டு பெயர் இருக்குது. முஹம்மத் அப்படிங்கிறது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் அழைக்கக்கூடிய ஒரு வார்த்தை. ஆனால் அஹம்மத் அப்படிங்கிறது ரசூல்லாவினுடைய தாயார் ஆமீனா அம்மா அவங்க மட்டுமே அழைக்கக்கூடிய ஒரு பெயர். இந்த ரெண்டு பெயர் இருக்கு இல்லையா, இது மட்டும் போதுங்க, இரு உலகிலும் நீங்கள் வெற்றியை பெற்றுக்கொள்ள முடியும். ஏன்னா ரசூல்லாவினுடைய எந்த பெயரை எடுத்து நம்ம திக்ரு செஞ்சாலும் சலவாத் ஓதிய நன்மையை அல்லாஹ் நமக்கு தர்றான். அது மட்டுமல்ல, இந்த பெயர்களுக்குரிய தன்மையும் நமக்கு கிடைக்குது. எப்படி அல்லாஹினுடைய பெயர்களுக்கு பல தன்மைகள் இருக்கோ அதே மாதிரி ரசூல்லாவினுடைய பெயர்களுக்கும் பல தன்மைகள் இருக்குது, பல பலன்கள் இருக்குது. எனவே இந்த அஸ்மாவுன் நபியை நீங்கள் ஓத தொடங்குங்க. தினமும் ஒரு முறை முழு பெயர்களையும் ஒரு முறை உச்சரித்து முடிச்சிருங்க. இல்லை எங்களால் ஓத முடியல, ஓத தெரியல அப்படின்னா முஹம்மத் அஹமத் முஹம்மது ரசூலுல்லா, அஹ்மது ரசூலுல்லா, இந்த பெயர்கள் போதுமானது. உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தும். இந்த பெயர்கள் எல்லாமே அரபியில் போட்டு தமிழில் போட்டு கண்டிப்பாக உங்கள் எல்லோருக்குமே இலகுவாக ஓதக்கூடிய வகையில் நம்ம கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்களில் நம்ம போட்டிருக்கோம் இன்ஷா அல்லாஹ். இந்த மாதிரியான நல்ல அமல்களை, சிறந்த அமல்களை தமிழில் படிக்கணும் அப்படிங்கிறவங்க கட்டாயம் அந்த கிதாபை வாங்கி வச்சு தொடர்ச்சியாக நீங்கள் ஓதிட்டு வாங்க. அதில் கஞ்சுல் அர்ஷ் இருக்குது, பத்ரு சஹாபாக்களினுடைய பெயர்கள் இருக்குது, நாற்பது ரப்பனா துவாக்கள் இருக்குது, நாற்பது விதமான செலவாத்துக்கள் அதில் இருக்குது இன்ஷா அல்லாஹ். இதை ஓதினால் என்ன பலன் அப்படிங்கிறதும் அதில் தெளிவாக போட்டிருப்பாங்க இன்ஷா அல்லாஹ். எல்லோருமே வாங்கி வைத்து அதை தினசரி ஓதிட்டு வாங்க. இப்போது இந்த அமலை இன்ஷா அல்லாஹ் இன்று மக்ரீபுக்கு பிறகுல இருந்து நீங்கள் ஒரு முறை ரசூல்லாவினுடைய அனைத்து பெயர்களையும் ஒரு முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்க. நீங்கள் எதை கேட்டாலும் அல்லாஹ் தஆலா மறுக்க மாட்டான். இது அப்படிப்பட்ட திருநாமங்கள். இப்போது இந்த ரசூல்லாவினுடைய பெயர்களை நான் ஒரு முறை ஓதிக்கிறேன். கண்டிப்பாக அதனுடைய நன்மை எனக்கு கிடைக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதை கேட்கக்கூடிய உங்களுக்கும் கிடைக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். முஹம்மதுன் அஹ்மதுன் ஹாமிதுன் மஹ்மூதுன் காசிமுன் ஆகிபுன் ஃபாத்திஹுன் ஹாத்திமுன் ஹாஷிருன் மாஹின் தாயின் சிராஜுன் ரஷீதுன் முனீருன் பஷீருன் நதீருன் ஹாதிம் முஹ்தின் ரசூலுன் நபியுன் தாஹா யாசீன் முசம்மிலு முதஹ்சிரு ஷஃபீஉன் ஹலீலுன் கலீமுன் ஹசீபுன் முஸ்தபா முர்த்தலா முஜ்தபா முஹ்தாருன் நாசிருன் மன்சூருன் காயிமுன் ஹாஃபிலுன் ஷஹீதுன் ஆதிலுன் ஹக்கீமுன் நூருன் ஹுஜ்ஜத்தும் புர்ஹானுன் அபுத்தஹியுன் முஅமினுன் முத்தீஉன் முதக்கிருன் வாயிலுன் அமீனுன் சாதிக்குன் முசத்திகுன் நாத்திகுன் சாஹிபுன் மக்கியுன் மதனியுன் அரபியுன் ஹாஷிமியுன் திஹாமியுன் ஹிசாசியுன் திசாரியுன் குர்ஷியுன் முலர்ரியுன் உம்மியுன் அசீசுன் ஹரீசுன் ரவுஃபுன் ரஹீமுன் யதீமுன் கனியுன் ஜவ்வாதுன் ஃபத்தாஹுன் ஆலிமுன் தொய்யிபுன் தாஹிருன் முதஹிருன் ஹதீபுன் ஃபசீஹுன் சையீதுன் முனக்கியுன் இமாமும் பார்ருன் ஷாஃபின் முத்தவசித்துன் சாபிகுன் முக்தசிதுன் மஹ்தியுன் ஹக்கும் முபீருன் அவ்வலுன் ஆஹிருன் லாஹிரும் பாத்தினுன் ரஹ்மத்துன் முஹல்லிமுன் முஹர்ரிமுன் ஆமிருன் நாஹின் ஷகூருன் கரீபுன் முனீபுன் முபல்லிகுன் தாசீன் ஹாமீம் ஹபீபுன் அவுலா ஸல்லல்லாஹு அலா ஹைரி ஹல்கிஹி முஹம்மதி வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அல்ஹம்துலில்லாஹ், நம்ம நபி அவர்களுடைய இந்த அனைத்து திருநாமங்களையும் ஓதியிருக்கோம். நபி அவர்களுக்கு தொண்ணூற்றி ஒன்பது திருநாமங்கள் இருக்குது. இன்னும் ஒவ்வொன்றில் நூற்றி ஐந்து திருநாமங்கள் இருப்பதாக சொல்லப்படுது. இப்போ நம்ம நூறு திருநாமங்களை ஓதி முடிச்சிருக்கோம். நூறு செலவாத்து ஓதிய நன்மையை அல்லாஹ் நமக்கும் இதை ஓத கேட்பவர்களுக்கும் அல்லாஹ் தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்று இரவுக்குள்ளே நீங்கள் ஓதுங்க, அல்லது இதை போட்டு காதுலையாவது கேளுங்க.
இன்னும் ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம், அதாவது இன்று வியாழக்கிழமை ரபியுல் அவல் பிறை பன்னெண்டு, நமக்கு மீலாதுன் நபி, நபி பிறந்த தினம் நமக்கு தொடங்க இருக்குது. இந்த நாளை கட்டாயம் நம்ம ஒரு துவாவோடு தொடங்கலாம், ஒரு சலவாத்தோடு நம்ம தொடங்கலாம். அதனால் இன்று இரவு இந்திய நேரப்படி நம்ம சரியாக ஒன்பது மணி இஷாவுடைய தொழுகையை முடித்த பிறகு, அமல்களை எல்லாம் முடித்த பிறகு இன்ஷா அல்லாஹ் ஒன்பது மணிக்கு சரியாக எல்லாருமே வந்துருங்க. நம்ம எல்லாருமே சேர்ந்து நேரடியாக நம்ம வந்து துவாக்கள் செய்யலாம், சலவாத்து ஓதலாம், இன்னும் நிறைவேறாத தேவை உடையவர்களுக்காக அல்லாஹ்விடத்தில் மன்றாடலாம். இதன் காரணமாக அல்லாஹ் தஆலா நம்முடைய துவாவை கபூலாக்குவான். மேலும் ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் புத்தகங்களை எங்களுக்கு வாங்க தெரியல அப்படின்னு இப்போவும் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே ஒரு நம்பர் கொடுக்குறேன் இன்ஷா அல்லாஹ். இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். இல்லை மெசேஜ் எங்களுக்கு பண்ண தெரியாது அப்படின்னா நீங்கள் கால் பண்ணுங்கள். கட்டாயம் அவங்க உங்களுக்கு வந்து வழிகாட்டுவாங்க, எப்படி வாங்கலாம் அப்படிங்கிறத பற்றி சொல்லுவாங்க. எனவே கண்டிப்பாக எல்லோருமே வாங்குங்க. இந்த புத்தகம் ஒவ்வொரு வீடுகள்லையுமே இருக்க வேண்டிய ஒரு பொக்கிஷம் அப்படின்னு தான் நான் சொல்வேன். கட்டாயம் அல்லாஹினுடைய உதவியை பெற்றுத்தரக்கூடிய ஒரு ஆயுதம் தான் இந்த புத்தகம். எனவே பார்த்துட்டு விட்டுறாதீங்க, எல்லோருமே வாங்கி பலனடைங்க. கண்டிப்பாக நம்ம ஒரு அமலை தான் நம்ம சொல்லியிருக்கோம், எந்த விதமான வீண் விரயத்தையும் நம்ம சொல்லலை, செய்யலை. கண்டிப்பாக இந்த நேரம் இருக்கு இல்லையா, இந்த புத்தகத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க இல்லையா, இதனுடைய நேரத்தினுடைய நன்மை கூட அல்லாஹ் தஆலா அதிகமாக எழுதுவான். இந்த நேரம் கூட நமக்கு அமல் செய்த நற்கூலி அல்லாஹ் தருவான். எனவே இந்த புத்தகத்தை வாங்கி இதன்படி நீங்கள் அமல் செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இருக்காது. அல்லாஹ் தஆலா ஒரு துவாவை கூட உங்களுக்கு மிச்சம் வைக்க மாட்டான். கட்டாயம் நான் சொல்வேன், திரும்பவும் சொல்வேன், நீங்கள் ஒரு பெரிய செல்வந்தர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இந்த புத்தகத்தில் உங்களுக்கு நிறைய அமல்களில் இருக்குது. எனவே பயன்படுத்திக்கோங்க. எனவே இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.